உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது கட்டுப்படும் மட்டுப்படும். மேலும் இந்த மந்திரத்தினுடைய சக்தியால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே இருக்கின்ற எதிர்ப்புகளையும் நீங்கள் அடக்கலாம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து அவரை வணங்கி நலம் பெறுவது அவரவர்களுடைய கடமையாகும். கணபதியுடைய குறிப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு திருப்பரங்குன்றம் குடவரை கோவிலில் விநாயகர் கையிலே கரும்புடன் காட்சி தருகிறார். இதையும் அன்பர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் வியாழக்கிழமை 11/4/2024. இன்று ரம்ஜான் பண்டிகை. இது இஸ்லாமியருக்கு உரிய பண்டிகையாகும். tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 29. இன்று கிருத்திகை விரதம், அரசு விடுமுறை, சௌபாக்கிய கௌரி விரதம், சமயபுரம் மாரியம்மன் விருஷப சேவை, திருப்பதி ஏழுமலையான் மலரங்கி சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி திரிதியை இரவு 7 மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி காலை 6:16 வரை. அதற்கு பிறகு கிருத்திகை நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:16 வரை. யோகம் சித்த மரண யோகம் சூலம் தெற்கு பரிகாரம் எண்ணெய் இன்று கீழ் நோக்கு நா. சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி துலாம் ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், உகாதியிலே இடமாறும் புதன், அதனால் ராஜயோகம் பெறப்போகும் 6 ராசிகள் இவர்கள்தான். உகாதி பண்டிகை கொண்டாடப்படுகின்ற அந்த நேரத்திலே புதனின் இடமாற்றம் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ராஜயோகத்தை கொண்டு வரப்போகிறது. ஏப்ரல் 9ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில்தான் புதன் மீன ராசியிலே மீண்டும் நுழைகின்றார். தொடர்ந்து மே மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு மாத காலம் புதன் மீனத்தில் தான் இருக்கின்றார். ஏற்கனவே மீன ராசியிலே சுக்கிரனும் சூரியனும் இருக்கும் நிலையில் தற்பொழுது புதனும் இணைவதால் பல ராஜயோகங்கள் உருவாகும். முதலிலே மீன ராசியிலே 3 கிரகங்கள் ஒன்றாக இணைவதால் அந்த ராசியினருக்கு வாழ்க்கையிலே நிதி யோகமும் அதிகார யோகமும் உண்டாகும். அதே போன்று ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, கும்பம் ஆகிய 6 ராசிக்காரர்களுக்கு சக்தி யோகமும் சேர்ந்து பொருளாதார யோகமும் கிடைக்கும். முதலிலே ரிஷபம். ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுடன் புதன் இணைவதா ரிஷப ராசியினருக்கு நிச்சயமாக மகாலட்சுமி யோகம் உண்டாகும். இந்த ராசிக்கு தேவையானது தங்கம்தான். தொழில் மற்றும் வேலைகளில் எதிர்பார்த்த நிதி ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுனத்தின் அதிபதியான புதன் 10ஆம் இடத்திலே உச்ச கிரகமான சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கும் தொழில் வியாபாரத்தில் ராஜயோகம் உண்டாகும். எந்த துறையில் ஈடுபட்டாலும் வெற்றி பெறுவீர்கள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். அடுத்தது கடகம். கடக ராசி 9வது இடத்திலே புதனும் சுக்கிரனும் இருப்பதால் வெளிநாட்டில் இருந்து வேலை கிடைக்கும் வாய்ப்பு வரும். திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பாராத நற்செய்திகள் கிட்டும். திடீர் பண வரவு ஆதாயம் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கு அறிகுறிகள் உருவாகும். கன்னியா ராசிக்காரர். கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் 7ஆம் இடத்திலே சுக்கிரனுடன் இணைந்து இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும். இந்த ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி ராஜயோகம் ஏற்படுவது உறுதி. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியின் 4வது வீட்டிலே புதனும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் நிதி ஆதாயம் கிடைக்கும். வங்கி கையிருப்பு கணிசமாக உயரும். தொழில் மற்றும் வேலையிலே அந்தஸ்து மற்றும் மரியாதை உயரும். குடும்பத்திலே நிம்மதி நிலவும். அடுத்தது கும்பராசி.
கும்ப ராசியிலே பணம் ஸ்தானத்திலே இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று இணைவதால் எதிர்பாராத வகையிலே வருமானமும் நிதி நிலையும் உயரும். மேலும் இவர்களுக்கு தொழில் வேலையிலே சொல்லுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஏப்ரல் மாதத்திலே அந்த ஏப்ரல் மாத பலாபலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் நன்மையை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியத்திலே 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு அதிகபட்ச நன்மைகளை பெறும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக அடுத்த பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை பொது பலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அசையும் அசையா சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியிலே நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்லுவீர்கள். பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமான வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிக்கு உரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்லுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பணிபுரிபவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயங்களை அந்நிய நபர்களிடம் பகிர வேண்டாம். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்.
தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் இடையே முடிந்த வரையில் லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமாக ஆனாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் சிலரை ஆதங்கப்படுத்தலாம். எனினும் கவலை வேண்டாம். ஏற்ற நேரத்தில் சேமிப்பு உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கும் பெண்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபரிடம் பகிர வேண்டாம். பேச்சின் நிதானத்தை கடைபிடித்தால் வீண் சண்டைகளை தவிர்க்கலாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகளும் இடையே முடிந்தவரை லாபம் ஈட்டுவீர்கள். வரவேண்டிய வாய்ப்புகள் தாமதமானாலும் கூட இறுதியிலே வந்து சேரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பேச்சிலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதன் மூலமாக வீண் சண்டைகளை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். தொழில் வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் மற்றும் நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் இடையே முடிந்தவரை லாபம் ஈட்டுவீர்கள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்களுடைய தொந்தரவு குறையும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாய் முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலமாக மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவிலே சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளை உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருகபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவில் சரியாகிவிடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதி கவனத்தோடு இருக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது குறிப்பாக கவன சிதறலின்றி முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இன்றைய அளவிலே தேவைப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்கான செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தரும். மற்றவருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் விவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். புதுமை படைக்கின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளியூர் பயணங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. புது வேலை அமையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர் உறுதுணையாக இருப்பார்கள். விருந்தினரோடு வருகையினால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமான முடிவுகள் எடுக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புதிய சரக்கு கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தைரியமாக முடிவு எடுக்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கின்ற நாள். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற வாய்ப்பு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். தாயாரின் ஆசைகள் சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். உத்தியோகத்திலே வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்க பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடைய ஆசைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு வீடு வாகனங்கள் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம்.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு தவிர்க்க முடியாது. வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.